பிள்ளை இருக்குங்க பிள்ளை பிறந்த உடனே அந்த நீங்கள் அப்பாவா இருந்தா எடுத்து காமிக்கிற தாத்தாவா இருந்தா எடுத்து காமிக்கிறாங்க நீங்கள் தாயாக இருந்தாலும் அந்த பிள்ளையை பிரசவித்த உடனே அந்த நர்ஸோ அந்த டாக்டர் அம்மாவும் அது கணத்துல இப்படி இப்படி ரெண்டு தடவை லேசா தட்டும் நம்ம ஒரு மாதிரி அரை இருப்போம் லேசா தட்டி எந்திரிமா மீனாட்சியே உனக்கு மீனாட்சியே வந்து பிறந்திருக்கான்னு அந்த பெண் குழந்தைய கொடுப்பாங்க இல்ல அந்த பிரசவ அறைக்கு வெளியில அரை மயக்கத்திலேயே கணவர்கள் இருப்பாங்க பல சமயத்துல இப்போல்லாம் வந்து சென்னையில பிரசவ அறை கணவர்கள் இருக்கணும்னு இன்சஸ் பண்றாங்க ஐயா எனக்கு உங்க ஊர்ல தெரியல பிரசவ அறைக்குள்ளே கணவர்கள் வர வேண்டும் என்பது மேல் நாட்டிலே இருக்கிற ஒரு வழக்கம் சென்னையில இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பயபில் இது மட்டும் வாழ்க்கையில ரத்தத்தையே பார்த்ததில்ல முத முதல்ல கொண்டு போய் அவனை பிரசவ அறையில விட்டு அந்த அம்மா நல்ல மொழிப்போட இருக்கான் அஞ்சு நிமிஷத்துல சொல்லிவிட்டு இவன் ஏற்கனவே மயக்கமா கீழே கிடக்கிறான் பிரசவத்துல இருக்கிற அம்மா விட்டுட்டு இவனை எல்லாரும் சேர்ந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே பிள்ளையை தொடுவது என்பது எவ்வளவு பெரிய அனுபவம் இல்லை அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ பாட்டிக்கோ தாத்தாவுக்கோ முதல் முதல் முறையில உங்க பிள்ளைய தொட்டப்போ உங்களுக்கு எப்படி இருந்து அந்த அந்த கால் இருக்கு பாருங்க அப்படியே செக்கச்சுவேன்னு சின்ன பாதம் அது அந்த பாதம் இன்னும் பூமியை தொடவில்லை நண்பர்களே பூமியை தொடாத அந்த பாதத்தை தொடுகிற போது இருந்து ஒரு சிலிர்ப்பு வருகிறதே அதை பற்றி இப்போது ஐந்து நிமிடம் பேசுவோம்னா பேச முடியுமா உலகத்தில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் என்னிடம் இருக்கிறது எல்லா கவிதைகளும் எனக்கு தெரியும் என்றாலும் கூட அந்த இடத்தில் நான் என்ன உணர்ந்தேன் என்பதை பேச முடியாது அது அனுபவத்தால் மாத்திரமே புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இளைஞர்கள் இருக்கீங்க அவங்களுக்கு புரியாது பிள்ளைய தூக்குறதுல என்னன்னு தெரியாது உங்களுடைய காதலினுடைய கையை முதன்முறையாக பற்றி கொள்ளுகிற போது எப்படி இருந்தது என்றால் அதை சொன்ன உங்களுக்கு வழங்குமாது அவன் அவனுக்கு வாச்சா அமையும் பல பேருக்கு வாய்க்கல வருத்தத்தில் இருக்கிறது எனக்கு லேச தெரியுது அப்படித்தான் அந்த அனுபவத்தை இந்த புத்தகத்திலிருந்து நான் என்ன வாங்கினேன் என்பதை எப்படி பேசி புரிய வைக்கணும் ஒரு கோடி காட்டலாம் இப்படிதான் இப்படித்தான் இந்த மாதிரி இந்த பாதையில போங்க அந்த கூகுள் மேப் நமக்கு சொல்லது இல்ல நவ் யூ டேன் நம்மளால நேரம் போனோம் ஆனால் அந்த கூகுள் மேப் வழி சொல்கிற அம்மா எவ்வளவு நல்ல அம்மான்றதை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் இங்கே இருக்கிற ஆண்கள் புரிஞ்சுக்கணும் அது சொல்லுது டேக் அ யூ டர்ன் இப்போ சட்டை பண்ணால் நேர போகிறான் அந்த அம்மா திட்டுதா அறிவு இருக்க நான் தான் சொல்கிறேன் இல்லை யூ டேன் எடுங்க என்ன கழுதைக்கு நீ நேர போகிற அந்தம்மா ஒரு நாள் அது கேட்டிருக்கா உடனே மேப்பை மோத் மூ மாற்றி போட்டு யூ ட்ராவல் அனதர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் அண்ட் தென் டேக் அ யூ டர்ன் கோவப்படாமல் சொல்லுது இதுவே உங்கள் வீட்டுக்காரம்மா வந்து எவ்வளோ கோவப்பட்டுருக்கு நான் தான் சொல்ற இந்த இடத்துல திரும்பணும்னு நீ நேர போற நீ இப்படித்தான் நீ என் பேச்ச நீ ஒரு நாள் திட்டிகிட்டே இருக்கும் அந்த அவன் வீட்டுக்கு போய் சேர்ற மட்டும் திட்டும் இந்த கூகுள் மேப் அம்மாவுக்கு மட்டும் கோவமே வர நல்ல அம்மா அந்த அம்மா யாருக்கு மனைவியோ யாருக்கு தெரியும் புத்தகம் படிப்பது என்கின்ற அனுபவம் இருக்கிறது தனிப்பட்ட அனுபவம் அது என்னுடைய அனுபவம் அதை மற்றவர்களுக்கு நான் கோடி காட்ட முடியுமே தவிர இப்படி போனா இது கிடைக்கும் என்ன என்பதை நீங்கள் நீங்களாகத்தான் உணர்ந்து கொள்ள முடியும் ஒரு ஒரு புத்தகத்திலிருந்து புத்தகத்திலிருந்து என்ன கிடைத்தது என்றால் நமக்கு என்ன கிடைத்தது என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் இப்போ எந்த புத்தகத்திலிருந்து எனக்கு என்ன கிடைத்தது அதிலிருந்து அந்த வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நான் ஏன் அந்த தலைப்பை கொடுத்தேன்றதுக்கு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அதுக்கு முன்னாடி ரொம்ப மகிழ்ச்சி புத்தக திருவிழாவை நடத்துவது என்பது எதற்கு சமம் என்றால் ஒரு குத்து விளக்கை தூண்டி விடுவதற்கு சமம் நண்பர்கள் தூண்டி விடுகின்ற ஒரு செயல் அதுதான் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையிலே சொன்னார் பித்தன் ஒருவன் இருந்தானாம் மக்கள் எல்லாரும் விளக்கை வணங்கினார்கள் மக்கள் எல்லாரும் விளக்கை வணங்கினார்கள் பித்தன் தீக்குச்சியை வணங்கினான் தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன் தீபம் இருக்கடா தீபத்தை தானே கும்பிடுனா நீ தீக்குச்சியை போய் கும்பிடுறேன் பித்தன் சொன்னான் எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான் தீபம் என்பது அறிவு மாதிரி அதை ஏற்றுகிற அந்த தீக்குச்சி தான் புத்தகங்கள் இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் உயிரோடு இருக்காரா யாருக்கு தெரியும் வள்ளுவர் பேசினார் ஒரு பேர் வள்ளுவரா நாம தான் சொல்லிட்டு அவர் எங்கேயுமே எழுதலையே அவருடைய மனைவி பெயர் வாசுகி என்று யார் சொன்னது பின்னால் வருகிறவர்கள் சொன்னார்கள் அவர் எங்கே சொல்லியிருக்காரா ஒரு இடத்துல வாசுகியனுடைய துணைவரான நான் சொல்லியிருக்காரு ஆதியும் பகவனும் அவருடைய பெற்றோர்கள் நாம தான் சொல்றோம் அவர் சொல்லியிருக்கார் அகர முதலை எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகணும்னு நாம சொன்னோம் பகவன் என்பது தந்தையாகவும் ஆதி என்பது தாயா இது நம்முடைய கற்பனை ஒரு இடத்திலே கூட தன்னை பற்றி அவர் எதையுமே பதியவில்லை எந்த வருஷம் பிறந்தாரு பர்த்டே என்னைக்கு யாருக்கு தெரியும் நம்ம தளபதி விஜயனுடைய பிறந்தநாள் நாள் என்றைக்குன்னா எல்லோருக்கும் தெரியும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி உலகத்துக்கே தெரியும் என பதியப்பட்டு இருக்கிறது வள்ளுவர் எதையுமே பதி இல்லையே தன்னை பற்றி எந்த தகவல்களையும் பதியாமல் அப்படியே வானத்தில் பறவைகள் பறக்கிற போது நண்பர்களை பறக்கின்ற தடங்களை விட்டுச் செல்லுவதில்லை

எந்த தடையமும் இல்லாமல் வாழ்ந்து மறைந்து சென்றார் ஆனால் இன்றைக்கும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறான் வள்ளுவர் எத்தனை வாழ்க்கைகளுக்கு வெளிச்சம் கொடுத்திருக்கிறார் ஒரு புத்தகம் அதைத்தான் செய்யும் அது ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற செயலை புத்தகம் செய்கிறது அதான் ஒரு புத்தக கண்காட்சியிலே ஐயா இங்க வந்து ஒரு பள்ளியினுடைய சார்பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கிக் கொண்டு அதை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறார் அவருக்கு மிகப்பெரிய கைத்தட்டலை நீங்கள் கொடுக்க வேண்டும் ஏன்னா ஒரு ஸ்கூலில் ஆயிரம் செலவு இருக்குங்க சார் எங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்கூல் நடத்துறது ஆயிரம் செலவு இருக்கு ஆயிரம் செலவு இப்போ சென்னையிலலாம் எனக்கு உங்கள் ஊரை பற்றி அதிகம் தெரியாது சென்னையில் நீங்கள் வந்தீங்கன்னா ஸ்கூல் ஆனுவல் டேவை எப்படி நடத்துகிறாங்க தெரியுமா இப்போ ஸ்கூல் ஆனுவல் டேவை வந்து இந்த விஜய் டிவி அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்லாம் நீங்கள் டிவியில் பார்க்குறீங்கல்ல அதுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்குன்னு நினைக்கிறீங்க நமக்கு தெரியாது அந்த கோடியஸ் கேட்டால் நமக்கே தலை சுத்தம் கிட்டத்தட்ட அந்த ஸ்கூல் நடத்துகிறாங்க அவ்வளோ கேமராவை வச்சு அப்படி ஒரு இதை ஏசி ஹாலில் போட்டு ஸ்கூல்களுக்கு இந்த விளம்பரம் தேவையா இருக்கு செலவுகள் ஆயிரம் இருக்கிறது ஆனால் இந்த செலவுகள் எல்லாவற்றையும் விட முன்னோடியாக எங்கள் பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று நினைத்த ஐயா ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு மிகப்பெரிய பாராட்டு ஏன்னா முன்னாடி இவர் செஞ்சதை பார்த்த உடனே ஒரு நாலு ஸ்கூல அந்த செஞ்சுட்டேன் நம்ம செய்யலைன்னு இனிமே நம்ம கெட்ட பேர் அதுக்காவது வாங்குவோம் அவர் ஒரு லட்சம் வாங்கினாரா நான் ஒன்னே கால் லட்சத்துக்கு வாங்குறேன் வாங்க நல்ல விஷயம் இதுல போட்டி என்பது இப்படி இருக்கணும் நமக்கு மகிழ்ச்சி என்ன காரணம் என்ன காரணம் புத்தக கண்காட்சி நடத்துவது இவ்வளோ ஸ்டால் போடுறாங்க எல்லாரும் அங்கிட்டு இங்கிட்டு போய் வாங்கிட்டு இருக்காங்க என்ன காரணம் ஒரு புத்தகம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பது நமக்கு தெரியவே தெரியாது நீங்க புத்தகத்தை படிச்சு மூடி வச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு அப்புறம் உங்க வாழ்க்கையில அஞ்சு வருஷம் கூட முடிஞ்சு போயிரும் அப்படி ஒரு புத்தகத்தை படிச்சது கூட உங்களுக்கு மறந்து போயிருக்கும் ஆனால் அந்த விதை உள்ளே விழித்து கொண்டே இருக்கும் விதைப்பவன் உறங்கி விடுவான் ஆனால் விதைகள் உறங்குவதில்லை நண்பர்கள் புத்தகம் என்பது ஒரு விதை மாதிரி அது எந்த நேரத்தில் விதை உள்ளே விழுகிறது அது எந்த மழையில முளைத்தெழுகிறது என்பது ஏதோ ஒரு மழையில் அது முளைக்கும் ஏதோ ஒரு அது முளைக்கும் அதுதான் புத்தகத்தினுடைய சக்தி இப்போ நாம நம்ம ஊர்லங்க உங்க ஊரை பற்றி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அவர் ஐயா திரு அன்பு சகோதரர் திரு ராமச்சந்திரன் வருகிற போது நிறைய சொல்லிக்கிட்டே வந்தார் இந்த ஊரில் நான் எடுத்த தலைப்பு இந்த ஊரை நினைத்து நான் கொடுத்தது அல்ல ஆனால் இந்த ஊருக்கு எவ்வளோ பொருத்தம் பாருங்களேன் நான் வீழ்வேன் என்று நினைத்தாய் சென்னையில் இருக்கிற எங்களுக்கெல்லாம் நாகப்பட்டினம்னா சுனாமி தான் ஞாபகத்துவம் அதுதான் ஞாபகம் வரும் அது எங்க தவறு இல்ல மீடியா அப்படித்தானே எங்களுக்கு சொல்லுது சுனாமி கஜா புயல் நாகப்பட்டினத்துல இருக்கிறவங்க எந்நேரம் புயல்லயே தள்ளாடிட்டே இருப்பாங்கன்ற மாதிரியே நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் ஆனால் இனிமேல் புயலுக்காகவும் சுனாமிகளுக்காகவும் அல்ல புத்தக கண்காட்சிக்காக இந்த ஊரினுடைய பெயர் பேசப்படும் என்றால் அப்ப நீங்க ஒரு ஊரா சேர்ந்து எங்களை பார்த்து கேட்கறீங்க சென்னையில் இருக்கிற எங்களை பார்த்து நாங்க வீழ்வோம் நினைச்சியா நீ நீங்க என்ன கேக்குறீங்க வாழ்வோம் சொல்றாரு சென்னையில் இருக்கிற எங்களை மாதிரியான ஆட்களை பார்த்து நீங்க கேக்குறீங்க என்ன சுனாமி வந்தது ஆமா என்ன இப்போ இங்க கஜா புயல் வந்தது ஆமா கஷ்டப்பட்டோம்

நன்றி ஐயா ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது இங்க பொன்னியின் செல்வனை படிக்கிற போது எல்லார் வாழ்க்கைக்கையும் ஒரு புத்தகம் மாற்றி போட்டதுன்னு நான் சொன்ன என்னோட வாழ்க்கையில் ரெண்டு மூணு புத்தகங்கள் அதில் முதல் புத்தகம் பொன்னியின் செல்வன் தான் அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ராஜராஜ சோழன் இறந்து போயிட்டான் இன்னைக்கு இருக்கானே பக்கத்துல இருக்கானா பங்காளியா உறவாளியா நமக்கு தெரிஞ்ச ஆளா நம்ம ஃப்ரெண்டா ஒண்ணுமே கிடையாது அந்த ஆள் காலமாயே ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு பொன்னியின் செல்வன் படிக்கிற போது பக்கத்துலேயே நம்ம போறோம் ஏன்னா குதிரையை பார்த்தாலே மயங்கிடுவேன் ஆனால் வந்திய செல்வன் வந்தியத்தேவன் வந்து இதில் குதிரையில் போகும்போது நம்மளே அதில் கேலப் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு இந்த ஊருக்கு வந்து இங்கே இருக்கிற நாகப்பட்டின புத்த விகாரத்தில் அருள்மொழிவர்மன் என்கிற ராஜராஜ சோழனை மறைத்து வைத்து அவனுக்கு வந்த அந்த இருந்து அவனை இந்த ஊர் காப்பாற்றியதுன்னு பொன்னியின் செல்வன்ல கல்கி எழுதியிருக்காரு அவர் ராமச்சந்திரன் சொல்றாரு அங்கதான் எங்க கோர்ட் இப்ப இருக்குங்க எந்த ஊர்லயும் புராதன கல்வெட்டுகள் மேல இருக்கு அவங்க தான் கோர்ட்டை வைப்பாங்க சொல்லுங்க அங்கதான் எங்க கோர்ட் இருக்கு நாங்க மீட் எடுக்க போறோன்ற அந்த அந்த வழியா நான் கடந்து வந்தேன் இது ஒரு சாதாரண கோர்ட் கட்டடம் நாங்கள் நாங்க எங்க ஊர்ல கோர்ட் கட்டடங்களா கடந்து செலுகிற போது ஒரு சிலிர்ப்பு வருகிறது ஏன் எனக்கு அந்த இடத்துல அருள் வந்து அப்படியே படகுல ரகசியமா கொண்டு வராங்க அந்த வாய்க்கால் கூட இன்னும் இருப்பதாக அவர் சொல்லுகிறார் கடலின் முகத்துவாரத்திலிருந்து ஒரு வாய்க்கால் வழியாக நாகப்பட்டின புத்தவிகாரத்துக்குள் ராஜராஜ சோழனான அருள்மொழிவர்மனை கொண்டு வந்தார்கள் அப்போ அவனுக்கு காய்ச்சல் அதனால நினைவில்லை அவனுக்கு கொண்டு வந்து புத்த விகாரத்திலே இருந்த ஒரு புத்த இவருக்கு நீங்கள் மருத்துவ உதவி செய்யுங்கள் என்று சொல்ல போக இளவரசருக்கா என்று கேட்டுவிட்டு அவர் உள்ளே அந்த அந்த இடத்தில் பக்கத்தில் தான் கல்கி எழுதுகிறார் ஒரு தாமரை குளம் இருந்தது உண்மையில உங்க தாமரை குளம் அங்கதான் இருக்கு தாமரை நான் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்தவள் அல்ல என்பதை இப்போதே இங்கே பதிவு செய்து கொடுத்தீர்கள் தாமரை என்பது வாழ்வின் சின்னம் இல்லையா வாழ்க்கையின் சின்னம் அது தாமரை குளம் ஏன் இருக்கிறதுனா ராஜராஜ சோழனுக்கு வாழ்க்கை கொடுத்தது அந்த இடம் அப்படிப்பட்ட தமிழ்நாட்டினுடைய மாபெரும் இன்னைக்கு மணி மணிரத்னம் படம் எடுக்க போறானோ உலகமே அதற்காக காத்திருக்கிறது என்றால் கல்கி எழுதி அந்த பொன்னியின் செல்வன் என்ற புத்தகம் இருக்கிறது ஏன் அது வாழ்க்கையை மாற்றி போட்டது என்றால் ஒரே ஒரு விஷயம் தாங்க ஒரே ஒரு விஷயம் தான் உங்க நிறைய பேருக்கு வியாபார ரீதியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க நார்த் இந்தியாவில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க நிச்சயமா டெல்லியில பாம்பேல பெங்களூர்ல பாட்னால எல்லாம் இருப்பாங்க அவங்க அவங்க ஊர்ல ஆண்ட மன்னர்கள் பற்றி நமக்கெல்லாம் தெரியுமா தெரியாது அசோகரை பத்தி நமக்கு தெரியுமா தெரியாது மரங்கள் வளர்த்தார் குளங்கள் ரெண்டு வெட்டிக்கு படிச்சு நம்ம மார்க் வாங்கிட்டு அசோகரை பத்தி சிறு குறிப்பு வரைக இதை எழுதாதோ தமிழ்நாட்டுல பாசே பண்ண முடியுது உடனே அவர் வந்து முதலில் போரை நடத்தினார் அப்புறம் கலிங்கத்து போருக்கு பிறகு போரை வெறுத்தார் அப்புறம் ஹர்ஷரை பற்றி நம்ம சிறு குறிப்பு வரைஞ்சிருக்கோமா இல்லையா அவுரங்கசீப்பை பற்றி அக்பரை பற்றி அக்பரை பற்றிலாம் சிறு குறிப்பு பெரிய ஆன்சரே ஏழு மார்க் எட்டு மார்க்குக்கெல்லாம் எழுதியிருக்கோம் இப்போ அங்கே வாழ்ந்த மன்னர்களை பற்றி நமக்கு இவ்வளவு தகவல்கள் தெரிந்திருக்கிறது இங்கே வாழ்ந்த இந்த ராஜராஜ சோழனை பற்றி வடக்கிலே இருக்கிற உங்கள் நண்பர்களிடம் கேட்டு பாருங்கள் ராஜராஜ சோழனா யாருன்னு உனக்கு தெரியுமா ஐ டோன்ட் நோ ஹூஇஸ் இ அவர் என்ன மியூசிக் டைரக்டரா புதுசாக படம் எடுத்திருக்காரா இந்த ரேஜில் தான் கேட்பாங்க அவர்களுக்கு தெரியவில்லை அவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது யாருடைய கடமை நம்முடைய கடமை ஏ எங்க மண்ணில் இப்படி ஒரு மன்னன் இருந்திருக்காண்டா ராஜேந்திர சோழன் என்கிற ஒரு மன்னன் தான் முதல் முதலில் கடாரத்தை கொண்டு வெற்றி பெற்றவன் இந்தியாவிலே அப்படி போய் வெற்றி பெற்ற ஒரே மன்னன் எங்க ஊர்ல வாழ்ந்த மன்னன் என்று நாம் சொல்ல வேண்டும் ஐயா நீங்க வேணா பேசுறீங்களா ஐயா ஐயா நீங்க வேணா பேசுறீங்களா நிறைய தகவல்கள் இருக்கு அவர் இப்படிப்பட்ட பட்டங்களை வாங்கிய மன்னர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்றால் இது படிக்கிற போது ஒரு புல்லரிப்பு வருகிறது பொன்னியின் செல்வனில் இருந்து எனக்கு கிடைத்தது அதுதான் இப்ப உங்களுக்கும் பொன்னியின் செல்வனில் இருந்து அதே கிடைத்திருக்குமான நான் சொல்ல முடியாது உங்களுக்கு எந்த புத்தகத்தில் எந்த வெளிச்சம் கிடைக்கும் என்பதை நீங்கள் தான் நண்பர்களை முடிவு செய்ய வேண்டும் ஆனால் ஒன்று செய்யலாம் இப்படிப்பட்ட மண்ணிலே பிறந்து நாகப்பட்டினம் சென்னை மாதிரி தான் நிறைய பேர் பல ஊர்களில் இருந்து இந்த மண்ணிலே வாழ்வதற்காக நிச்சயமாக நீங்கள் பெருமைப்பட வேண்டும் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் அத்தனை சரித்திர சான்றுகளும் சம்பவங்களும் இருக்கிற ஒரு மண்ணாக இந்த மண் திகழ்கிறது புத்தகங்கள் வாழ்க்கையை மாற்றி போடும் அதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம் ஒரு புத்தகம் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பைட் ஆஃப் அ மேங்கோ என்று ஒரு புத்தகம் ஆப்பிரிக்காவிலே இருந்த ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம் பைட் ஆஃப் அ மேங்கோ நீங்க தமிழ்ல வந்திருக்கிறது நீங்க தேடி பார்த்தாலும் அது கட்டாயமா உங்களுக்கு கிடைக்கும் அறிவற்று கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய ஒரு புத்தகம் அது ஒண்ணு இல்லையா அவர் பாட்டுக்கு இருக்கட்டியா எதுக்காக ஒண்ணு பிரச்சனை இல்லையா தொடர்ந்து பேசலாமா சரி அறிவட்டு கமாரா என்கிற ஒரு பெண் எழுதிய புத்தகம் இந்த புத்தகம் ஏன் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு உங்களுக்கு சொல்கிறதுக்காக எனக்கு ஒரு கட்டத்தில் என்னுடைய பி நான் முடிச்சுட்டு எம்பிஏ பட்டப்படிப்பை முடித்து விட்டு ஒரு நிறுவனத்தில் எனக்கு வேலை கொடுக்க தான் சொன்னாங்க இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிவிட்டேன் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நல்லா தான் பண்ணினேன் நமக்கு பேசுறது ஒன்று தானே வரும் இன்டர்வியூவில் அதை நம்ம நல்லா செஞ்சுருவோம் தானே நல்லா செஞ்சிடும் நான் யார் தெரியுமா எங்க அப்பா யார் தெரியுமா இந்த ரேஞ்சிலாம் பேசி அவங்க வெரி இம்ப்ரெஸ் ரொம்ப நல்லா பேசின மாதிரியான ஒரு பாவனை தான் அங்க எனக்கு தெரிந்தது நான் சொல்வது கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க அதை யோசிச்சு பாருங்களேன் ஒரு என்ஜினியரிங் கிராஜுவேட் எம்பிஏ படிச்சுட்டு நல்ல வேலைக்கு போணுன்ற ஒரு கனவு தான் வாழ்க்கையில இருந்தது அந்த இன்டர்வியூக்கு போய் இன்டர்வியூல ஏழு ரவுண்ட் என்னை கேள்வி கேட்டாங்க அவ்வளோலாம் ஒருத்தே இல்லை நான் ஏழு தடவை இன்டர்வியூ பண்ணுற அளவுலாம் நான் ஒருத்தே இல்லை இருந்தாலும் ஏழு ரவுண்ட் இன்டர்வியூ ஒவ்வொரு தடவை இன்டர்வியூ முடிச்சு அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் கிடச்சிடும் போல இருக்குல்ல கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்ட மாதிரி இருக்கு கடத்த ஃபைனான்ஸ் டைரக்டரே வந்து என்னை இன்டர்வியூ பண்ணார் அவர் ரெண்டு கேள்வி தான் கேட்டார் மனுஷன் அதுக்குள்ளே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ எனக்கு தெரியல ஓகே வி லெட் யூ நோ வி லெட் யூ நோன்றதே எனக்கு ஒரு நல்ல விஷயம் மாதிரி அப்போ பட்டுது அப்போல்லாம் கல்யாணத்துக்கு வந்து மாப்பிள்ளை பா பொண்ணு பார்க்க வருவாங்க இப்பெல்லாம் ஒருத்தர் அதெல்லாம் செய்யது உங்கள் ஊரில் இருக்க அதெல்லாம் இன்னும் எங்கள் ஊரில் அதெல்லாம் நிறுத்திட்டாங்க எங்கள் ஊரில் நைன்டி ஸ்கிட்ஸ்னு ஒரு பேட்ச் இருக்கு தொண்ணூறுகளில் பிறந்தவர்கள் ஒரு பயலு கல்யாணம் சக்தி அங்க நீங்க வேணா நீங்க யூடியூப்ல போய் நைன்டி ஸ்கிட்ஸ் பாருங்க பல பேர் புலம்பிருப்பாங்க என்னக்கா யாருங்க அதுல நானும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்றது நீங்களுமா என்னையா நீ நைன்டி கிட்ஸ் ஒருத்தர் அவரை சமீபத்தில் சந்திச்சா ரொம்ப சோகமா இருந்தார் ஏன்பா இவ்வளோ சோகமா இருக்க வாழ்க்கை எவ்வளவு பெரிய விசித்திரம் தெரியுமா மேடம் அப்படின்னு நீ இவ்வளவு தத்துவம் பேசுற ஆள் இல்லையே நீ என்ன விஷயம் என்ன நான் சின்ன பிள்ளையா இருந்த போது என்ன விட பெரியவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு நான் அதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன் அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன் இப்ப நான் பெரியவன் என்னை என்னோட சின்னவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்குது அதுக்கும் நான் போயிட்டு இருக்கேன் அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க ஒரு ஆறுதல் தானே நம்ம சொல்லணும் கவலைப்படாதப்பா வாழ்க்கையில எல்லாம் நல்லபடி நடக்கணும் எல்லாம் நடக்கட்டும் மேடம் நயன்தாரா கல்யாணத்தையும் நாங்க பாத்துட்டோம் இப்படியே இன்னும் கொஞ்ச நாள் உயிரை வச்சுட்டு த்ரிஷா கல்யாணத்தையும் பார்த்துட்டா நிம்மதியா நான் போய் சேர்ந்துருவேன் இவ்வளவு விரக்தியில இருக்கிறவங்க யாரு நைன்டி கிட்ஸ் ஏன்னா அவங்களுக்கு கல்யாணமே ஆல என்னென்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்கு பாருங்க இந்த பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வர வேண்டும் என்று எல்லாரும் இது இது ஒரு உதாரணம் தான் ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் ஆள் மனத்துக்குள் ஏதோ ஒரு கவலை இருக்கிறது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு உறவுகளால் வருகின்ற பிரச்சனைகள் எத்தனை பேருக்குங்க வெளியில சொல்ல முடியாதுங்க வெளியில சொல்ல முடியாது எனக்கு அன்றைக்கு இருந்த பிரச்சனை அவ அந்த பைனான்ஸ் டைரக்டர் மட்டும் நான் போயிட்டேன் அந்த வேலையை கொடுத்துற மாதிரி தான் அவர் முகபாவை பார்த்தா நமக்கு ஒரு ஒரு பாசிட்டிவா தோணும் தானே நமக்கு கொடுத்துருவாரு தானே வீட்டுக்கு வந்த உடனே சும்மா இருக்கலாம் தானே சும்மா தானே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ஏய் கிடச்சிருச்சுப்பா கிட்டத்தட்ட கொடுக்குறேன்ட்டாங்கப்பா ஏன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே அப்போ அது மட்டும் வேலை கிடைக்கல உடனே எல்லாருக்கும் இப்போ இந்த நாயகெல்லாம் கிடைச்சிருச்சு நமக்கு கிடைக்கலையா உடனே கிடைச்சிருச்சா சரி பார்ட்டி வச்சலாம் சரிப்பா லெட்ரு வந்துடட்டும் அதுக்கப்புறம் பார்ட்டி வைக்க ஏன் லெட்ருலாம் அவங்க அனுப்ப ஆகும்ப்பா அப்போல்லாம் லெட்ரு தானே இமெயில் அதெல்லாம் கிடையாதுல்ல லெட்ரு வீட்டுக்கு போஸ்ட்மேனுக்காக அஞ்சு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணியிருக்கீங்களா வாழ்க்கையில் நான் பண்ணியிருக்கேன் இந்த லெட்ரு வரும்னு சரி லெட்ரு வர்றப்படி வரட்டும் முதல்ல பார்ட்டியை வச்சுலானே எங்கள் அம்மா வந்து அஞ்சு ரூபா கொடுக்கறதுக்கு ஏழு தடவை கேள்வி கேட்பான் உண்மையை சொல்லிடுறேன் அஞ்சே அஞ்சு ரூபா கொடுக்க ஏழு தடவை அவசியமாக வேணுமா போக பஸ் டிக்கெட் எவ்வளவு தொண்ணூறு பைசா வர்றதுக்கு தொண்ணூறு பைசா ஒரு ரூபாய் எண்பது பைசா தானே எதுக்கு அஞ்சு ரூபா கேட்குறேன் இந்த ரேஞ்சில் தான் எங்கள் அம்மா இருப்பாங்க இப்படிப்பட்ட அம்மாட்டேருந்து நான் ஐநூறுபா வாங்கிறதுக்கு என்னென்னலாம் கஷ்டப்படுறோம் மனசாட்சியோடு யோசிச்சு பாருங்க ஐநூறு ரூபா வாங்கி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வச்சாச்சு எதனால வருது ஒரு வாரம் ஆச்சு வரல ரெண்டு வாரம் ஆச்சு வரல இதுக்குனால இந்த பார்ட்டிக்கு கூப்பிடுற போது கட்டாயமா வர வராமல் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க இருக்குல்ல அவங்கெல்லாம் தனியாக அவங்களுக்குலாம் மட்டும் கொடுத்தே எனக்கே கொடுக்கல ரெண்டாவது ரவுண்ட் பார்ட்டி ரவுண்ட் டூ அவங்களுக்கெல்லாம் வேற பார்ட்டி வச்சு அதுக்கு ஒரு நூறு ரூபாய் செலவிச்சு எல்லாமே செலவிச்சாச்சு அப்புறம் வேலைக்கு போகுது நாங்கள் புது ட்ரெஸ் எல்லாம் எப்படிங்க முடியும் யோசிச்சு பாத்தீங்களா அதை காலேஜுக்கு போகும்போது நம்ம என்ன கண்டாவே ட்ரெஸ் போட்டாலும் அதுவும் நான் வந்து கெமிக்கல் என்ஜினியராக பாதி நேரம் ஒரு வெள்ளைக்கோட்டை எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க என்ன வெள்ளை கோட் கொடுத்தாங்கன்னு கிடைச்சு மட்டும் யாருக்குமே தெரியாது டாக்டர் மாதிரி நாங்களும் அதை போட்டு சுற்றுவோம் அதனால் என்ன உள்ளே போகிறான்றது யாருக்குமே தெரியாது ஆனால் வேலை போனால் ட்ரெஸ் வாங்கினல்லை எங்கள் அப்பாட்ட கேட்டு அம்மாட்ட கேட்டு புதுசாக ட்ரெஸ்ஸு சல்வார் கமீஸ் போட்டவா இந்த இந்த வகைரால் ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு எல்லாம் பண்ணியாச்சு லெட்ரு தான் வரணும் பாக்கி நாலு வாரம் கழித்து லெட்ரு வந்தது உங்களுக்கு தகுதி இருக்கிற அளவுக்கு எங்களிடம் வேலை இல்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கும் மாத்திரம் யோசிப்பாரு நான் ஒண்ணுமே சொல்லாம இருந்தா எனக்கு கவலை இல்லைங்க நான் ஊரெல்லாம் மோளம் அடிச்சு சொல்லியிருக்கேன் பார்ட்டில வச்சு செலிப்ரேட் பண்ணியாச்சு இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா என்ன செய்வ சொல்லுவாங்க என் முகத்தை பார்த்து அப்படியா ரொம்ப சாரிப்பா நான் அந்த பக்கம் எனக்கு முதலே தெரியும் கிடைக்காதுன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சு அப்படித்தானே பேசுவாங்க நம்மளை பற்றி உறவுக்காரங்க மாத்திரம் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்கன்னு தயவு செஞ்சு யோசிச்சு பாரு எவ்வளோ மகிழ்ச்சி அவங்க வீட்டில பாயசம் வச்சிருப்பாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க தீபாவளியா இருந்தால் பட்டாசே வெடிச்சு கொண்டாடிருப்பாங்க இப்போ நான் எப்படிங்க வெளியில தலை காட்டுவேன் யோசிச்சு பாருங்க நீங்க இப்போ அந்த வயதும் அப்படி நமக்கு அனுபவம் இல்லாத வயது வாழ்க்கையில இன்னும் இதை விட பெருசாலாம் பார்க்க போறோன்னு அப்போ நமக்கு தெரியாது தானே இதுதான் வாழ்க்கையினுடைய ஆகப்பெரிய தோல்வி அவமானம் அப்படின்னோடனா எனக்கு யார் முகத்தையும் நான் பார்க்கல யாரையும் பேசல எவரோடையும் நான் வந்து அந்த கம்யூனிகேஷன் இல்லை அப்படி எனக்குள்ளேயே எங்கள் அம்மா வந்து பதறாங்க இதெல்லாம் ஒண்ணுமே இல்லப்பா இது கிடைக்கலன்னு என்ன நிறைய இருக்கு லைஃப் இஸ் வெரி லாங் அதெல்லாம் எங்க அம்மா சொல்றாங்க அதெல்லாம் நமக்கு இப்ப வாங்க முடியல இப்ப மனசுக்குள்ள தொடர்ந்து வருவது வந்து என்னன்னா இந்த உலகத்தோடு அப்படியே போயிடணும் காத்து மாதிரி கரிஞ்சு போயிடணும் எங்கேயாவது போயிடணும் அடுத்தது வந்து ஒரு ஃப்ரெண்டு முகத்தை பார்த்துட்டா முகத்தை இப்படி பார்ப்பது பார்த்து பேசுறது முடியாது இல்லை யாரையுமே பார்க்கல அப்படியே போயிடணும் காத்து மாதிரி கரைஞ்சு போயிடணும் அந்த நேரத்தில் தான் இந்த பைட் ஆஃப் அ மேங்கோ அந்த புத்தகத்தை நான் படித்தேன் அந்த புத்தகத்தை படித்த பிறகு தான் அடுத்த நாளே நான் வெளியில் வந்துட்டேன் எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்தேன் எல்லாரோடைய கை குளிக்கணும் அவங்களுக்குலாம் என்னை பார்த்தா பயமாக இருந்தது கொஞ்சம் எதாவது லூஸ் ஆகிட்டால என்ன இவ்வளோ ஜாலியாக இருக்கா கொடுத்துட்டாங்களே வேலை இல்லன்டா வேலை வேலையே இல்லைன்னு அப்புறம் வாழ்க்கை சந்திக்கிற தைரியம் வந்தது ஏன் அந்த புத்தகத்தால் வந்தது அந்த புத்தகத்தை எழுதிய அந்த பெண் ஆப்பிரிக்காவிலே இருக்கிற ஒரு மிகச்சிறிய நாட்டிலே வாழ்கிறது ஜூலு கம்யூனிட்டின் அங்க ஒரு டிரைப் அவங்க அல்ல ஒரு கிராமத்துக்கு இன்னொரு கிராமத்துக்கும் சண்டை ஆப்பிரிக்காவில் வந்து இந்த மாதிரியான இனக்குழுக்கள் இடையே போராட்டம் வந்தால் என்ன செய்வாங்க தெரியுமா பொதுவாவே பெண்கள் தாக்கப்பட்டால் என்ன நடக்கும் இலங்கையிலே நடந்த இனப்படுகொலையாக இருந்தாலும் சரி சிரியாவிலே நடக்கிற அந்த பிரச்சனையாக எந்த பிரச்சனையா இருந்தாலும் மிக அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான் ஏன் போர் வேண்டாம்னு சொல்கிறான் இந்த இதுக்காக தாண்டா இதுக்காக தான்டா சம்பந்தமே இல்லாத பெண்கள் அழியாம இருக்கணும்னாக்க போர் நடக்க கூடாதுன்னு சொல்லு இதெல்லாம் நடந்தது ஆபிரிக்காவில அதை விட பெரிய விஷயம் என்னன்னா அந்த யாரை அவர்கள் தாக்குகிறார்களோ அவர்களினுடைய கைகளினுடைய இந்த மணிக்கட்ல இருந்து ரெண்டு கையையும் அவங்க கட் பண்ணிடுவாங்க அறிவாளால ஒரே வெட்டு அதுதான் ஆப்பிரிக்காவில கொடுக்கப்படுகிற உச்ச கட்ட தண்டனை அதுதான் இனக்குழுக்களுக்குள் போராட்டம் நடந்தால் அவனை கொண்டுட்டா பரவாயில்லைங்க அவன் கொஞ்ச நேரம் தவிச்சிட்டு அவன் இறந்துருவான் கொல்ல மாட்டாங்க கை அப்படி பிடிச்சிட்டு வாழால் ரெண்டு கை இந்த ரெண்டு கையுமே இல்லாமல் ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும்னு யோசிச்சு பாருங்க இந்த பெண் இருந்தாலே அவளை ரெண்டு கையையும் வெட்டி அப்படி தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க ஒன்றரை நாள் அப்படியே கடந்திருக்கா ரத்தம் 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 கொட்டியிருக்கு ஒன்றரை நாள் அங்கேயே கடந்திருக்கா அப்போ அந்த வழியா யாரோ ஒருத்தர் போயிருக்காரு இவ கத்துறா தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துறா அந்த ஆளுக்கு நின்று இவளுக்கு உதவி செய்ய பயம் ஏன் இவ வேறு வகுப்பை சேர்ந்தவள் இந்த வகுப்பை சேர்ந்தவளுக்கு உதவி செஞ்சா என்னையும் கொன்னுடுவாங்கன்னு பயம் ஆனால் நின்னெல்லாம் தண்ணி கொடுக்கல என்ன பண்ணா அங்கே ஒரு மாமரம் இருந்தது அந்த மாமரத்திலிருந்து ஒரு மாம்பழத்தை பறித்து அவளை நோக்கி அப்படியே வீசிட்டு ஓடி போயிட்டான் அந்த மாம்பழம் உருண்டு உருண்டு இவளுக்கு பக்கத்துல வரலைங்க கொஞ்சம் தள்ளி போய் வந்துருச்சுங்க இந்த கால்ஃப் அடிக்கிறத நீங்க பாத்திருப்பீங்களா அது போய் கரெக்டா அந்த பள்ளத்துல உழுநிலைமை பக்கத்துல போயிடும் இவளுக்கு பக்கத்துல வர வேண்டிய மாம்பழம் அவ்வளவு தள்ளி போய் விழுந்துருச்சு இந்த பெண் என்ன பண்ணா தெரியுமா ரெண்டு கை ரத்தம் கொட்டுகிற ரெண்டு மொன்னையான கைகளை வைத்து கொண்டு சிறு குழந்தைகள் நீஞ்சி நீஞ்சி போகல அந்த மாதிரி நீஞ்சி நீஞ்சி போய் அந்த மாம்பழத்தில் தன்னுடைய வாயை வைத்து கடித்து அந்த மாம்பழத்தினுடைய கனிந்த ஒரு பகுதியை சாப்பிட்டான் அதை சாப்பிட்ட உடனே அவளுக்கு தோணிச்சான் இனிமே வாழ்ந்துடலான்னு அவளுக்கு தோணுச்சான் அதற்கு பிறகு யுனைடெட் அவ படிக்க வச்சு இப்ப அந்த பெண்ணை எழுதுறாங்க இந்த பெண் எப்படி எழுத தெரியுமா இந்த ரெண்டு கையை மாத்திரம் இப்படி வச்சுக்கிட்டு இதுக்கு நடுவில் பேனா வச்சுக்கிட்டு எழுது வேகம் நம்மளோட வேகமாக எழுதுது இந்த ரெண்டு ரிஸ்டையும் வச்சுக்கிட்டு கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் டைப் பண்ணுறா அப்படி செய்து தான் அந்த புத்தகத்தை அந்த பெண் எழுதி இருக்கிறாள் த பைட் ஆஃப் அ மேங்கோ என்கின்ற புத்தகம் இதை படித்த பிறகு எனக்கு தோன்றியது நமக்கெல்லாம் என்ன உரிமை இருக்கியா நமக்கு உரிமை இருக்கா நம்ம வாழ்க்கையை பற்றி கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கா எனக்கு அது இல்லையே எனக்கு இது இல்லையே நான் இன்னும் பிறகு இல்லையே எனக்கு நான் இன்னும் இன்னும் நான் மட்டும் இன்னும் ஒரு இன்ச்சு இருந்தால் இருந்தா இதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறதா நண்பர்களே எதுவுமே அற்றவர்கள் எழுந்து நிற்கிற போது எல்லாம் இருக்கிற நம்மால் ஏன் எழுந்து நிற்க முடியாது எல்லாருக்கும் பிரச்சனை பிரச்சனை இல்லை நான் சொன்ன நைன்டி என்ன பிரச்சனை அவருடைய வேதனையை இந்த அவையிலே பதிய வைத்து விட்டு சென்றிருக்கிறது எவ்வளவு நெஞ்சங்கள் புலம்பிக் கொண்டிருங்க காதல் தோல்வி வெளியில சொல்ல முடியும் சிலது சிலது சொல்ல முடியாது அவன் எல்லாம் நினைச்சேன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கல அந்த போட்டு பிள்ளை என்னதான் காதலிக்குதுன்னு நினைச்சேன் அந்த பிள்ளை கடைசியில் வேற எவனையோ கல்யாணம் பண்ணி சொல்ல முடியாது வெளியில